சங்கராபுரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு பிரியாணி, அன்னதானம், இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் திமுக நிர்வாகிகள் கொண்டாட்டம். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மும்முனையில் அண்ணா சிலை அருகே உதயநிதி மன்ற பொறுப்பாளர் எஸ் கே ஜி ஏழுமலை தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சங்கராபுரம் திமுக நகர செயலாளர் துரைதாக பிள்ளை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் சுமார் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கு இருநூறு வெற்றி என்ற முழக்கத்தோடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கரங்களை வலுப்படுத்துவோம் என உதயநிதி ஸ்டாலின் வாழ்க வாழ்க என கோஷங்கள் எழுப்பியும் அண்ணா அம்பேத்கர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.